Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு 2025 ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த 2025 ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை முதலில் பார்க்கலாம். அதன்படி குரு பகவான் ரிஷபமனையில் உட்கார்ந்திருக்கார். கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டில் தனக்காரகனான குரு பகவான் அமர்ந்திருக்கார். செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று கடகமனையில் வீட்டிருக்க இந்த மாதம், அதாவது இந்த ஜனவரி மாதம் 21/1/2025 செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்று மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க ராகு பகவான் மீனமனையில் இந்த மாதம் முழுவதும் இருக்க போகிறாங்க. சூரிய பகவான் தனுசு மனையில் இந்த மாதம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரை அமர்ந்திருக்க 14ஆம் தேதி என்று சூரிய பகவான் மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே இந்த மனோகாரகனான சந்திர பகவான் தனுசு மனையில் அமர்ந்திருக்க புதன் பகவான் அதாவது தனுசு மனையில் எதுவரைக்கு அமர்ந்திருக்க போகிறார் அப்படின்னா 24/1/2025 அன்று புதன் பகவான் தனுசுலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் கும்ப மனையில் ஆட்சி பலம் மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக வீட்டிருக்க கூடவே சுக்கிர பகவானும் இணைந்திருக்கார். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இந்த மாதத்தினுடைய இறுதியில, அதாவது 28/1/2025 அன்று அந்த சுக்கிர பகவான் மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகிறது, எதை செய்தால் நன்று, எதை செய்தால் தீமை, என்ன நடக்கும் என்பதை பற்றியும் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றியும் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த 2025 ஜனவரி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் சூரியனோடு சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரத்தில் அமர்ந்து கேந்திர பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். குருவினுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதிகிறது. உங்க ராசியில கேது உட்கார்ந்திருக்கார், ஞானக்காரன் உட்கார்ந்திருக்கார். குருவினுடைய பார்வை கேதுவின் மீது பதிகிறது. அப்போ உங்க ராசியின் மீது குரு பதிகின்ற காரணத்தால கடவுளுடைய அனுகிரகம் உண்டு.
இயற்கையாகவே இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக நாட்டத்தில் ஈடுபாடுங்கிறது அதிகமாக இருக்கும். உங்களுடைய உள் உணர்வுங்கிறது தெளிவாக இருக்கும். உங்களுடைய உள் மனது, ஆள் மனது என்ன சொல்கிறதோ அதை செய்துவிட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சில நன்மைகள் தீமைகள், இது செய்தால் நன்மை, இது செய்தால் தீமை என்பதை உங்களுடைய உள்ளுணர்வையே உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். ஸோ அதன்படி செய்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை. அதுவும் குறிப்பாக இந்த மாதம் ஜனவரி மாதம் 24/1/2025 அன்று உங்கள் ராசிநாதன் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தில் போய் அமர்வது கூடுதல் சிறப்பை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ 5ஆம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெறுகிறது. அப்போ இந்த மாதத்தினுடைய இறுதியில் உங்கள் ராசிநாதன் சுபத்துவமாகவும் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த ராசி அதிபதி இரண்டு பேரும் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறதுனால உங்களுடைய மனசு நல்லாக இருக்கும். மனதில் இருந்து வந்த அழுத்தங்கள் போக்கும். எதையோ இழந்து விட்டது போன்ற ஒரு எண்ணங்கள் இருந்தது கூட இப்ப சரியாகக்கூடிய அமைப்பு. மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவீர்கள். ஒரு நல்ல ஒரு தைரிய வீரியம் தெம்போடு இருக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை பெருகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா உங்க ராசிநாதனோட சூரியன் இணைகிறார். அப்போ ராசிநாதனோட சூரியன் இணையும் போது தன்னம்பிக்கை நிச்சயமாக கொடுக்கும். எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கும். ஸோ ஒரு மனிதனுக்கு மனசு நன்றாக இருக்கணும். மனசு நன்றாக இருந்தால் எதையும் செய்யலாங்கிற உத்வேகம் கிடைக்கும் அல்லவா? ஸோ அந்த அமைப்பு இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஜனவரி மாதம் இருக்க பெறும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்குமா அப்படின்னா நிச்சயமாக உண்டு. தனக்காரகன் பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார். அதே சமயத்தில் சனியோடு சேர்ந்து சுக்கிரன் இணைவு பெற்று அந்த சுக்கிரன் இந்த மாதத்தினுடைய இறுதியில 28 1ஆம் தேதி என்று சுக்கிரன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ நிச்சயமாக எங்கேயாவது கொடுத்து வைத்திருந்த பணங்கள் உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. பணத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். பணம் உங்களை தேடி வரக்கூடிய தன்மை, பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. கல்வியில் இருந்து வந்த குறைகள், அதாவது கல்வியில சில தடைகளை கொடுத்திருந்தல்லவா, அந்த தடைகள் விலகும். இதைத்தான் படிக்க போறேங்கிற உறுதியான மனம் தெம்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த ஜனவரி மாதம். உங்களுக்கு இந்த 2025 ஒரு அற்புதமாக ஒரு முயற்சிகளோடு சேர்ந்து, அதாவது சாதனை புரியக்கூடிய ஒரு வல்லமை கொண்ட ஒரு வருடமாக அமையும். 2024 கம்பேர் பண்ணும்போது 2025 உங்களுக்கு அனுகூலமிக்க ஒரு வருடமாக அமையும். அதன் தொடக்கம் தான் இந்த ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லலாம். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால முயற்சிகள், தன்னம்பிக்கைகள் மிகுதியாகும். புதிய தொடர்புகளை கொடுக்கும். புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள். வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு உண்டு. கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்பு, தூரதேச பிரயாணங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு தேடி வரும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது. கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது அதிகாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்கள், உயர்ந்த பொறுப்பில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். எதை செயல்படுத்தக்கூடிய துணிச்சல், அந்த அதிகாரம் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறக்கூடிய தன்மை நிச்சயமாக உண்டு. ஏன்னா இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த சூரிய பகவான் 5ஆம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வை பெற்று சிவராஜ யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல யோகம் கூடி வரக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் கிடைக்கல, இதுவரைக்கும் ஒரு அதிகாரத்துக்கு போக முடியல, இதுவரைக்கும் ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு அது நிச்சயமாக உங்களுக்கு தேடி வரும். அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு. சச்சங்கங்கள் மூலமாக கூடுதல், அதாவது அதிகார பதவிகள் அல்லது கௌரவ பதவிகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. தாயின் மூலமாகவும் தகப்பன் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, தாயோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. கடன் விஷயத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருந்தவர்கள் கடனிலிருந்து வெளிவருவதற்குரிய அமைப்புகளை உங்களுக்கு கோடிட்டு காமிக்கும். இது முதல் கடனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யலாம் என்கின்ற தன்னம்பிக்கையை கொடுக்கும். கடனால இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது கடனை அடைத்து விடலாம் என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை வந்தாலே போதும் அல்லவா, நிச்சயமா கடன் அடைத்து விடும். சுக்கிரன் அந்த 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பணம் உங்களுக்கு எங்க போய் சேரும் அப்படின்னா வேலையின் மூலமாக பணம் வரும், வெளிநாட்டின் மூலமாக பணம் வரும். அந்த பணம் சார்ந்த விஷயத்தில், அதாவது ஒரு வழக்கு சார்ந்த விஷயத்தில் ஒரு செலவு செஞ்சு அந்த வழக்கில் வெற்றி செல்லக்கூடிய தன்மை, அல்லது நோய் சார்ந்த விஷயத்தில் உங்கள் பணம் அந்த நோய் தீர்ப்பதற்காகவும் வழக்கை தீர்ப்பதற்காகவும் கடனை அடைப்பதற்காக செல்லக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக உண்டு. எதிரி தொல்லைகள், யார் எதிரி, யார் நமக்கு முதுகு பின்னால் குத்தி கொண்டிருந்தார்கள் என்பதை இனங்கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றியடையக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். இதுவரைக்கும் 6ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்தார். கடன் இருந்தது, எதிர் இருந்தது, நோய் இருந்தது, எதிர்ப்பு இருந்தது, அது அத்தனையும் தீர்க்கக்கூடிய தன்மை இருக்கிறது. என பாக்யாதிபதி அங்கே போய் உட்கார்ந்திருக்கார். உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும், கடனால ஒரு பாக்கியம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற அமைப்பு.
எதிரினால ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அந்த எதிரிகளால உங்களுக்கு ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் இருக்கிறது. 7ஆம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். உங்களுடைய திருமணஸ்தானத்தில் ஒரு பாம்பு கிரகம் உட்கார்ந்திருக்கிறதுனால எப்பவுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். களத்திர விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆண்கள் அப்படின்னா பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, ராகு அங்கே உட்கார்ந்திருக்கார், ஒரு பாம்பு அங்கே உட்கார்ந்துருக்கு, அது எப்போ கொத்துங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அலர்ட்டாக இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கூட்டுத் தொழில் இருக்கின்றவர்களும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால திடீர் தனவரவு, திடீர் பண புழக்கம், பணத்தால் அதாவது இதுவரைக்கும் பணம் வராது என்று நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் பணம் கிடைக்கும். இதுவரைக்கும் வழக்கில் மாட்டிக்கொண்டு சிக்கி தவித்துக் கொண்டிருந்ததுக்கு வழக்கில் வெற்றி பெறக்கூடிய தன்மை இருக்கிறது. அசிங்கம் அவமானம் என்று நினைத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் அது அப்படியே தலைகீழாக மாறக்கூடிய தன்மை. நீங்கள் செய்யக்கூடிய திடீர் தனவரவு, திடீர் பொருளாதார வளர்ச்சிகள் நிச்சயமாக உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைகிறது. தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தந்தையினுடைய சொத்துக்கள் ஒரு சிலருக்கு வரக்கூடிய அமைப்பு, தந்தையினுடைய தொழில்கள் எடுத்து நடத்தி வருவதற்கான பாக்கியங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலில் வளர்ச்சி, தொழிலில் அதாவது விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள், அதற்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் இதெல்லாமே உண்டு. ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற உத்வேகம் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தை கிடையாது. ஒரு சிலர் வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், ஏற்கனவே வெளிநாட்டில் போய் இருந்தவர்கள் ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே என்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான அத்தனை அறிகுறிகளும் இந்த காலகட்டம் தென்படுகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் இந்த கன்னிராசி அன்பர்கள் திருமணம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கு இருக்கக்கூடிய தடைகளை போக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று குரு பகவானை தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமாக அந்த தடைகள் விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த 2025ஆம் ஆண்டில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? இன்னும் திருமணம் நடக்கலை, எப்போ நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்? எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்குது? இது போன்ற கேள்விகளுக்கு இன்னும் கேட்கணும் அப்படின்னா உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களுடன் இணைந்திருப்பது உங்களுடைய அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.